வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி பகுதியில் இருக்குங்க. செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்துடுங்க. நூறு மீட்ரு மண்பாதை தான். நூறு மீட்டருக்கும் கம்மியாக தாங்க வரும். நூறு நூறு மீட்டர் தான் ஜாஸ்தி, நூறு மீட்டர் கம்மியாக தான் வரும். உள்ள லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் ஒன்று வரும், இபி டவர் ஒன்று வரும். இந்த லே இது கிணறுங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸு எல்லா வசதியோடு இருக்குது. நல்லா செம்மண் பூமி. மொத்தம் மூணு ஏக்கர் தோட்டங்க. சமமான நிலப்பரப்புங்க. மாமரம், தென்னை மரம், தென்னை மரம் ஒரு பத்து இருக்குது, மாமரம் ஒன்று இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அது என்னென்னா கன்று கன்று வளர்க்குற செட்டு. நல்லா அருமையான தோட்டங்க. நல்லா அருமையான செம்மண் தோட்டம். நல்லா தென்னைக்கு அருமையாக இருக்கும். செம்மண் எல்லா விவசாயத்துக்குமே ரொம்ப அருமையான பூமிங்க. செம்பட்டி பக்கம் லேண்டு பார்த்துட்ருக்குறவங்க இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். ஒரு ஏக்கர் வந்து ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறுதி அல்ல, ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் கண்டிப்பாக பிடிக்கும். இது விவசாயம் பண்ண காடு. இது லாஸ்ட்டாக தக்காளி நடவு பண்ணி தக்காளி எடுத்திருக்காங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.